அகத்தீசாய நமக.
சிவமே அவன் பணியை கொடுத்த பிறகு சித்தனுக்கு என்ன வேலை அவ்விடத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஒரு சித்தனுக்கு என்ன வேலை? அவன் தாழ் பணிவதே அனைத்து சித்தர்களின் வேலை. யாம் உரைத்தோமே, யுகமாற்ற நிகழ்வு கல்கி அவதாரத்தை தடுத்து நிறுத்திய அவதார சித்தன் என்று. என்றோ அழிந்திருக்கும் கலியுகம் அகத்தியன் உரைக்கின்றோம். என்றோ அழிந்திருக்கும் கலியுகம் அழியா நிலையில் யுகம் அழியா மாற்ற நிகழ்வு ஒவ்வொரு மானிடனுக்குள்ளும் ஆற்றல் கொண்ட ஆன்மீக இறை தத்துவம் புகுந்து அவனை அவன் அழிக்கின்ற பொழுது யுகம் அழியும் என்ற அற்புதமான தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற ஆயுதத்தின் மூலமாக யுகமாற்ற நிகழ்வினை நடந்து கொண்டிருக்கின்றது இச்சபைதனில் இருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
ஆதிசேஷன் அமர்ந்து இவனை அரவணைத்து பாற்கடலில் இருந்து எழுந்த சூட்சமத்தை உரைக்கின்றோம். எங்கும் அகத்தியன் உரைக்கவில்லை, சூட்சமத்தினை உரைக்கின்றோம். எவ்வாறு இச்சபைக்கு இவ்வாற்றல் கிடைத்தது? பாற்கடலை கடைந்த பொழுது எழுந்த அற்புதமான அத்தகைய அமிர்தத்தினை உண்டவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று அகத்தியன் அறிவிக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் அவ்வுணவினை அமிர்தத்தினை உண்டு யுகம் அழியா நிலைதனை பரந்தாமன் அழித்தே தீருவேன் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார். அப்பரந்தாமனையும் தடுத்து நிறுத்திய பேராற்றல் கொண்ட ஆற்றலே சிவமகா வாலைச்சித்தன் என்னும் ஆற்றல்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் என்றால் யார்? ஒட்டுமொத்த புண்ணியங்கள் எப்படி எவ்வாறு சிவம் தோன்றிய யுகம் தோன்றிய காலம் முதல் இருந்த புண்ணியங்களை எல்லாம் சேர்த்து வைத்த ஆற்றலே சிவமகா வாலைச்சித்தன் உரைத்தான். முகப்பு உரைதனிலே சிவமகா வாலைச்சித்தன் உரைத்தான். அவ்வாறு அவ்வாற்றலையெல்லாம் தன்னகம் கொண்டிருக்கும் சிவமகா வாலைச்சித்தனுக்குள் அத்துணை ஆற்றலும் அடக்கம் என்கின்றபடியினால் பரந்தாமன் சிவம் சொல் கேட்டு ஒதுங்கி நின்று யுகமாற்ற நிகழ்விற்கு உறுதுணை புரிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். சிவசபையில் இருந்து அகத்தியன் உரைக்கின்றார்.